ஹெல்மெட்டை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் இந்த தேர் வந்து சுற்றி நின்றோன்னே இந்த படி கோயிலில் வந்து தேங்காவை எரிஞ்ச முனியமாக இருப்பாங்க. பல லட்சங்காய் இருக்கும். சிவமூர்த்தி ஐயனார் தேர் திருவிழாவில் முக்கியமான அம்சங்க இந்த தேர் கோயிலை சுற்றி வரும். அப்படியே பிரம்மாண்டமான கூட்டம் இருக்கும், அவ்வளோ கூட்டம் இருக்கும். அப்படியே அந்த படிக்கட்டுக்கிட்ட வந்து நிற்கிது பாருங்கள் தேர். இப்போ பாருங்கள், நின்றோன்னே எரிய ஆரம்பிச்சிடுவாங்க, எரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. பல லட்சம் தேங்காய் அந்த படியில் பட்டு தெறிக்கும், அப்படியே உடஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை வந்து அள்ளுறதுக்கு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு போய் அள்ளுவாங்க. மூடை மூடையாக வந்து அள்ளிட்டு போவாங்க. இப்போ வேறு தேங்காய் பருப்புலாம் வேறு நல்ல விலையா, மக்கள் பாருங்கள் மண்டை கிண்டை என்ன கூட உடஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்றதெல்லாம் பொருட்படுத்தாமல் அங்கே பாருங்கள், ஒரு அம்மாலாம் ஹெல்மெட்டே இல்லாமல் அள்ளிக்கிட்டு இருக்கு. 10 நாள் திருவிழா. கோயிலை சுற்றி இருக்க பொட்டலை சுற்றி வெறும் நிகழ்ச்சி நடந்த மினியமாக தான் இருக்கும். மதுரைக்கு சித்திரை திருவிழானா சிவகங்கைக்கு இந்த சிங்கம்புணரி திருவிழா தாங்க. சேவமூர்த்தி திருவிழா அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்த வருஷமாச்சும் வந்து சேருங்க.